இவங்களை பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஏற்கனவே நம்மக்கிட்ட மருந்துகள் சாப்பிட்டு நீர்க்கட்டிக்காக வந்தாங்க. நீர்க்கட்டியினால வந்து மூணு மாதம் நாலு மாதம் சிகிச்சை நம்மக்கிட்ட எடுத்துக்கிட்டாங்க. எடுத்துக்கிட்டு இந்த நீர்க்கட்டிகள்லாம் சரியாகி குழந்தையின்மை பிரச்சனைக்காக வந்தாங்க. இந்த மருந்து சாப்பிட்டு நான் வரும்போது நல்லா கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்க. இப்போ நம்மளோட மருந்துகள் நம்ம உணவு முறைகள்லாம் கடைபிடிச்சி நல்லா வெயிட்டு குறைஞ்சி இவங்க நாலு மாதம் மருந்துகள் எடுத்து நீர்க்கட்டிகள்லாம் முற்றிலும் குறைஞ்சி வெயிட்டும் குறைஞ்சி நல்லா குழந்தைய முறையாக பெற்றெடுத்து நல்லா இப்போ குழந்தையோட சந்தோஷமா இருக்காங்க. இப்போ நம்மளோட ட்ரீட்மெண்ட்ல இந்த PCOD ஏன்லாம் வருது அப்படின்னா நிறைய பிரச்சனைகளால வருது. தைராய்டு இருக்கிறவங்களுக்கும் இந்த PCOD பிரச்சனை வருது. அது மட்டும் இல்லை, நிறைய கொழுப்பு வகையான ஃப்ரைட் பண்ண உணவுகளை சாப்பிட்றதுனால கொழுப்பு கட்டிகள் வருது. அப்புறம் கொழுப்பு சம்மந்தப்பட்ட உணவுகள் நிறைய எடுத்துக்கிடும் போதும் கொழுப்பு கட்டிகள் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பே இல்லாமல், ஒர்க் அவுட்டே இல்லாமல், பிசிக்கல் எக்ஸசைஸே இல்லாமல் இருக்கிறவங்களுக்கும் இந்த கொழுப்பு கட்டிகள் ஃபார்ம் ஆகுது. கழிவுகள் முறையாக வெளியேறாதவங்களுக்கும் இந்த கொழுப்பு கட்டிகள் வருது. அப்போ இந்த முறையாக இந்த ட்ரீட்மெண்ட்டு இவங்களுக்கு வந்து நீர்க்கட்டிகளால் ஏற்பட்டது. இவங்களுக்கு முறையாக சிகிச்சை அளிக்கும் போது இது சரியாகி குழந்தை பேர் பெற்று அவங்க சந்தோஷமா இருக்காங்க. இந்த மாதிரியான குழந்தையின்மையால கஷ்டப்படுறவங்களுக்கு, நீர்க்கட்டியால கஷ்டப்படுறவங்களுக்கும் நம்மளோட மருத்துவமனையிலன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பா உள்ளுக்குள்ள நீர் நீர்க்கட்டிகளை கரைக்கவும் தேவையில்லாத கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றப்பட்டு அவங்களுக்கு கர்ப்பப்பையை பலப்படுத்தக்கூடிய உணவு முறைகளையும் கொடுத்து சில சித்த மருத்துவ முறைகளையும் உள்ள கர்ப்பப்பையை இயற்கையாகவே சரி பண்ணக்கூடிய ஸ்ட்ராங் பண்ணக்கூடிய கழிவுகளை நீக்கக்கூடிய மருந்துகளை கொடுத்து கர்ப்பப்பையை பலப்படுத்தப்பட்டு நம்மளோட வைத்தியசாலையில நிறைய பேருக்கு இந்த மாதிரியான குழந்தை பேரை கொடுத்துக்கிட்டு வரோம். இதை வந்து நான் வந்து வெற்றிகரமா குழந்தை பேரை கொடுத்துக்கிறோங்கிறத சந்தோஷமா சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த குழந்தையின்மைக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்து குழந்தை பெற்றெடுத்த தாய் வந்து இப்போ அவங்களோட அனுபவத்தை சொல்லுவாங்க, நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கோங்க.
வணக்கம், என் பேர் லாவண்யா. நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். எனக்கு அஞ்சு வருஷமாக குழந்தை இல்லை. அப்புறம் நான் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு கர்ப்பப்பையில் நீர் கட்டி இருக்குன்னு சொன்னாங்க. அப்புறம் நான் எங்கள் வேறு வேறு இடத்துலலாம் செக் பண்ணி பார்த்ததுல எனக்கு வந்து சரியாகலை. அதுக்கப்புறம் நான் டாக்டர் வந்து ஆனந்தி பிரபா அவங்களோட ஆட் பார்த்து தான் நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து அவங்ககிட்ட இருந்து அவங்க சொல்கிறதெல்லாம் நான் அவங்க மருந்து எடுத்துக்கிட்டு நாலு மாசமாக அவங்ககிட்ட ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். அவங்க சொன்னதெல்லாமே நான் செஞ்சு செஞ்சு எல்லாமே நான் சரியாயிடுச்சு. இப்போ எனக்கு வந்து இப்போ நான் அவங்க சொன்ன அந்த ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு அந்த மாத்திரை எல்லாமே சாப்பிட்டுட்டு இப்போ எனக்கு ஒரு ஆண் குழந்தையும் பிறந்துருச்சு. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். அதனால நான் டாக்டருக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன்.
சரிம்மா, ரொம்ப நன்றி.